ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். 29 மார்ச் அன்று நடைபெறவிருக்கின்ற சனி பெயர்ச்சி மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களை, உங்களுடைய ராசி அதிபதிக்கு நட்பு கிரகமாக வரக்கூடியவர் சனி பகவான். அவரே அஷ்டமாதிபதி, அதாவது எட்டுக்குடையவரும் அவரே, அவரே பாக்யாதிபதி, ஒன்பதுக்குடையவரும் அவரே. அப்போது பாக்கியத்தையும் கொடுப்பார், சிரமங்களையும். ஏன்னா எட்டுக்குடையவராக இருக்கிறதால சிரமங்கள், கஷ்டங்கள், தொந்தரவுகள், அசிங்கம், அவமானம் அப்படி வரத்தான் செய்யும். அதையும் அவர் கொடுக்க தவற மாட்டார். அதே சமயத்தில் இந்த சனி பகவான் பாதகாதிபதியாகவும் வரார். அப்போது பாதகாதிபதிக்கு உண்டான சில பிரச்சனைகளும் ஏற்படும். அவருடைய பார்வைகள் 3, 7, 10. அப்போ மூன்றாம் பார்வை 12ஆம் இடத்தை பார்க்கறது. அயன சயன போகபாக்கியம் கெடும். தூக்கம் வராது. எதையாவது சிந்திச்சுட்டு நைட்டு முழுக்க தூங்காமல் இருப்பாங்க, அது பார்த்துக்கணும். அதே சமயத்தில் அலைச்சல் அதிகமாகும். பயணம், எங்கேயாவது பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா 12ஆம் இடம் அப்படின்னாலே பயணம் போயிட்டே இருப்பாங்க. அடுத்தது அவருடைய ஏழாம் பார்வையாக நாலாம் இடம். நாலாம் இடம் வண்டி, வாகனம், சொத்துக்கள், வீடு, இதெல்லாம் புது வீடு, அதாவது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவாங்க. வீடு புதியதாக கட்டக்கூடிய ஒரு சூழல் வரும், நிறைய செலவுகள் வரும். அதே சமயத்தில் அம்மாவுக்கு உடல்நலம் கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீடு மாற்றம், இடம் மாற்றம், வாகன மாற்றம் ஏற்படும். வேலை செய்யக்கூடிய இடத்த கூட மாற்றி அமைச்சிக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். அப்புறம் 10ஆம் பார்வை ஏழாம் இடத்தை பார்க்குறது சந்திரனுக்கு. மனைவி, கணவன் இவர்களுக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் வரும். இரண்டாவது குழந்தையினுடைய ஆரோக்கியம் சற்று பாதிக்கப்படும். அதே மாதிரி அம்மா அந்த மனைவியினுடைய உடல் நலத்தில் கவனம் தேவை. கூட்டு தொழில் செய்பவர்களாக இருந்தால் கண்டிப்பாக அந்த பார்ட்னரோட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். சனி பகவான் எந்த இடத்துல வந்தாலும் சரி, நாம் உடனே நம்ம நினைக்க வேண்டியவர் யார்? சிவபெருமான். போகமாத்த பூன்முளையாள் அப்படின்னு ஒரு பதிகம் இருக்குது, அதை சேவிக்கலாம். வேயூரு தோழி பங்கன் அந்த மாதிரி பதிகங்களை சேவிக்கலாம். பைரவருக்கு விளக்கேற்றலாம். ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ணுறது, கழிப்பிடம் சுத்தம் செய்யக்கூடியவங்களுக்கு உதவி பண்ணுறது, கடைநிலை தொழிலாளிகளுக்கு உதவுறது, ஆதரவற்ற முதியோர்களுக்கு தான தர்மங்கள் செய்கிறது, இதெல்லாம் மிக முக்கியமானது. இதெல்லாம் செய்தால் கண்டிப்பாக இந்த சனி பகவானுடைய சிரமங்களிலிருந்து நாம் தப்பிக்க முடியும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.